குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ வந்து இயற்கை சுபரான குரு வந்து இயற்கை சுபரான சுக்கிரன் வீட்டிற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது குரு குரு பயிற்சினாவே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மகிழ் ஒரு சந்தோஷம் இருக்கும். என்னென்னா, அப்பாடா குரு பயிற்சி ஆகுது, அப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், அப்பாடா இந்த டைம் நல்லது நடக்கும் அப்படின்னு. ஏன்னா சனி பயிற்சினா பயம், சனினா பயம், எல்லாத்துக்கும் டிஃபால்ட்டாக இதுதான். சனினா பயம், ஐயோ சனி பயிற்சியா பயம், குரு பயிற்சினா நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாரும் ஈக்குவல் தான். அவங்கவுங்க அவங்கவுங்களோட இது அவங்களோட வேலையை செய்வாங்க. நீங்கள் சனி தான் சனி தான் வந்து கெடுக்கும், குரு தான் கொடுக்கும்லாம் இல்லை. குருவும் கெடுப்பாப்படி, சனியும் கொடுப்பாப்படி. அதான் ஒரு பழமொழி இருக்கே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்ட்டு. சரி, நம்ம இந்த டாபிக்குள்ள வருவோம், குரு பயிற்சிக்கான டாபிக்குள்ள வருவோம். அதாவது கோச்சார ரீதியாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்திற்கு குரு வ வருகின்றார் வருகின்றார் என்றாலே அந்த ராசிக்கு நல்லது செய்வார். அதாவது குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்திற்கு வருகின்ற போது அந்தந்த ராசிகருக்கு நல்லது செய்வார். குருவோட பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது, அதில் விசேஷ பார்வைங்கிறது அஞ்சு ஒம்பது. போன வருஷம் குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஏன்னா குரு வந்து ராகுவோடு சேர்ந்து மேச ராசியில் இருந்தார். அது இல்லாமல் சனி வந்து மூணாம் பார்வையை குருவை பார்த்துட்டு இருந்தார். குரு வந்து சுத்தமாக வலு வலுவே இல்லாமல் வலுவிழந்திருந்தார். இப்போது இப்போ குரு பயிற்சி ஆகி ஆகியிருக்கிறப்போ ரிஷபராசியான சுக்கிரன் வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார். இது நல்ல இது நல்ல காலம். வணக்கம் அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படின்னு பார்க்கலாமா? இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு பெருமூச்சு விடக்கூடிய காலம். ஏன்னா இந்த காலம் ஆக்சுவலாக அற்புதமாக இருக்குது. ஏன்னா குரு வந்து உங்கள் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது ரிஷப ரிஷப வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார், ரிஷப ராசிக்கு. உங்களுக்கு டபுள் டமாக்கா ஆஃபர்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. ஏன்னா பதினொன்றாம் இடத்துக்கு குரு போகிறார். பதினொன்றாம் இடங்கிறது என்ன? லாபஸ்தானம், லாபம் அதிகரிக்கும். அப்போ அந்த பார்வை, அவர் பார்க்குற பார்வை வந்து அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போது உங்களோட மூணாம் வீட்டான கன்னி ராசியை பார்க்குறார், அஞ்சாம் வீடான விருச்சிக ராசியை பார்க்குறார், ஏழாம் வீடான மகர ராசியை பார்க்குறார். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா செல்வம் செழிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க. ஜாபு இந்த பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே டபுள் உங்களோட உங்களோட பதவி உயர்வு, ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இல்லத்தரசிகள் எல்லாருமே வந்து கோல்டு வாங்குவீங்க. உங்களுக்கு பண வரவு வந்து டபுள் மடங்காக அதிகரிக்கும். இப்போ ஏதோ புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னா கூட இந்த டைம் வந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்குது, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதை அது வந்து நல்லா ரீச் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த ஒரு இதாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப்பிங் உங்களுக்கு இதை நான் நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. சில்ட்ரன்ஸுன்னு பார்த்துக்கிட்டா நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. படிக்கிறது மாணவர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாம் இல்லை ஏதோ ஒரு நெக்ஸ்ட்டு காலேஜ் மூவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து அவங்க நினச்ச காலேஜில் சீட் கிடைக்கும் கன்ஃபார்ம். அதே மாதிரி இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன தான் ஒருத்தங்களுக்கு போடி ஓ ஓடி ஓடி போய் போய் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, அவங்க உங்களை உங்களை கண்டுக்கங்க கூட மதி மதிச்சிருக்கங்க கூட மாட்டாங்க. இவனா இவளா அவ்வளோதான் இவன் அப்படின்ட்டு நம்மளை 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 யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. இப்போ எல்லா எல்லாருமே உங்கள் மேலே ஒரு பெரிய மதிப்பு வைக்கக்கூடிய காலம் இது. ஏன்னா குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி பதினொன்றாம் வீட்டான ரிஷப ரிஷப வீட்டுக்கு குரு வராப்படி. ஸோ அதனால் உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் டாப் அற்புதம். என்ன எட்டில் சனி, ஸோ அஷ்டம சனி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அது மட்டும்தான். பட் குரு பயிற்சி அற்புதம் பிரமாதம். உங்களுக்கு வழிபாடு அப்படின்னா மாணவர்கள் வந்து திருவாசகம் படிக்கணும். அதை படிக்க படிக்க அவங்களோட லைஃப் வந்து இன்னும் மென்மேலும் உயர்ந்து பல்மடங்கு உ உயரும். அதனால தான் வந்து அதை அது பகவத்கீதை இதெல்லாமே வந்து படிக்க படிக்க உங்களோட லைஃப் டபுள் மடங்கு உங்களுக்கு இன்க்ரீ உங்களோட லைஃப் அப்படியே கிராஜுவலாக சேஞ்ச் ஆகும். ஸோ அதை உங்களுக்கே தெரியும் படிக்க படிக்க. அதனால் திருவாசகம் பகவத்கீதையெல்லாம் படிங்க.